Praise the Lord. இன்னைக்கு வந்து நம்ம பைபிள்ல இருந்து ஒரு இன்சிடென்ட் பார்க்க போறோம். பெத்தானியான்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல வந்து மார்த்தாள், மரியாள், லாசரு இவங்கெல்லாம் ஒரு ஃபேமிலி. ஓகே, லாசருடைய அக்காக்கள் தான் மரியாள், மார்த்தாள். ஸோ இவங்க எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க. ஏசப்பா இவங்க வீட்டுக்கு வருவாங்க. ஆஹ் ஏசப்பாக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து நல்லா ஏசப்பா பார்த்துப்பாங்க. ஏசப்பாக்கும் இந்த ஃபேமிலி ரொம்ப பிடிக்கும். ஆஹ் இப்படி அன்பா இருந்தாங்க. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, லாசருக்கு வந்து வியாதிப்பட்டுட்டாரு. அவருக்கு ஒரு நோய் வந்து அவருக்கு வந்து ரொம்ப முடியாம போச்சு, சீரியஸா இருந்தது. அப்போ இந்த மார்த்தாள், மரியாள் இந்த ரெண்டு சிஸ்டர்ஸும் ஏசப்பாவுக்கு வந்து மெசேஜ் அனுப்புறாங்க ஒருத்தர் மூலமா. ஏசப்பா இன்னொரு தூரமா ஒரு கிராமத்துல இருக்காங்க. மெசேஜ் என்ன அனுப்புறாங்கன்னா, ஆஹ் லாசர் வந்து மரிக்க போறாரு, ரொம்ப சீரியஸா இருக்கு வியாதி, நீங்க வாங்க உடனே அப்படி சொல்லிட்டு. ஆனா ஏசப்பா என்ன பண்ணாங்க, இன்னும் ரெண்டு நாள் அங்க மெசேஜ் கொடுக்க ஆர கொடுத்துட்டே தான் இருக்காங்க. வரவே இல்லை ஏசப்பா. அப்போ இவங்களுக்கு ரொம்ப துக்கமாச்சு, ஏசப்பா வரலையே, லாசரு இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஏசப்பா நாலு நாள் கழிச்சு வராங்க. அப்போ ஏசப்பா அந்த ஊருக்குள்ள பெத்தானியாக்குள்ள வரும்போதே மார்த்தாள்லாம் வந்துடுறாங்க. ஓகே, மார்த்தாள் வந்துடுறாங்க ஃபர்ஸ்ட். அப்போ மார்த்தாள் வந்துட்டு நிறைய ஏசப்பா கிட்ட பேசுறாங்க, நீங்க இருந்தா இப்படிலாம் நடந்திருக்காதே ஏசப்பா அப்படி சொல்றாங்க. அப்புறம் மார்த்தாள் போயிட்டு மரியாளையும் கூப்பிடுறாங்க. மரியாள் ஏசப்பா பார்த்த உடனே என்ன தெரியுமா பண்ணாங்க, மரியாள் ஏசப்போட கால்ல விழுந்துட்டாங்க. அழுதுட்டு ஏசப்போட கால்ல விழுந்துட்டாங்க. ஏசப்பா நீங்க இங்க இருந்திருந்தீங்கன்னா எனக்கு இப்படி ஆயிருக்காதே அப்படின்னு. மரியாளை பார்த்துட்டு யூதர்கள் அழுகுறாங்க. ஏசப்பா யூதர்களையும் மரியாளையும் பார்த்துட்டு ஏசப்பாவே கண்ணீர் வடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. அப்புறம் ஏசப்பா சொல்றாங்க, அந்த காலத்துல வந்து குகையில வந்து தான் வச்சிருப்பாங்க கல்லறை கல்லறை ஓகே, அது மேல ஒரு கல்லை வச்சு பொ மூடி வச்சிருப்பாங்க. அப்ப ஏசப்பா சொல்றாங்க, அந்த கல்லெல்லாம் எடுங்க அப்படி சொல்லிட்டு லாசருவை பார்க்கணும் அப்படி சொல்லிட்டு கல்லெல்லாம் எடுக்க சொல்றாங்க. அப்போ லாசருடைய அக்கா மார்த்தாள் என்ன சொல்றாங்கன்னா, நாலு நாள் ஆச்சே நாருமே அப்படி சொல்றாங்க. அப்ப ஏசப்பா என்ன சொல்றாங்கன்னா, யோவான் பதினோராவது அதிகாரம் நாற்பதாவது வசனம், இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில விசுவாசிக்கணும். மார்த்தாளுக்கு விசுவாசம் இல்ல, விசுவாசம் குறைந்திருந்தது. நாலு நாள் ஆச்சு நாருமே ஒண்ணுமே நடக்காது இனிமே அப்படின்னு. ஆனா ஏசப்பா என்ன பண்ணாங்க தெரியுமா, லாசருவை வெளியே வான்னு சொன்னாங்க. அவனை வந்து மரித்து போயிட்டான்னு சொல்லிட்டு ஃபுல்லா சுத்தி வச்சிருப்பாங்க அந்த காலத்துல எல்லாம் ஒயிட் துணி வச்சு. அவன் அப்படியே நடந்து வராரு. ஏசப்போட வார்த்தைக்கு வல்லமை உண்டு. எந்திரிச்சு லாசர் வந்து நிக்கிறாரு. அப்புறம் அந்த சுத்தி இருக்கிறதெல்லாம் கலத்துறாங்க. சோ இது வந்து பைபிள்ல ஒரு பெரிய அற்புதம். இது மரித்த லாசருவை ஏசப்பா உயிரோட எழுப்புறாங்க. சோ நம்மளோட வாழ்க்கையிலும் மரித்து போன காரியங்கள், மேபி நிறைய இந்த நோய் நோய்கள்னால நம்ம கஷ்டப்படுறோம். நிறைய பேருக்கு நோய்கள் இருக்கு. சோ இது சுகமாகுமா ஆகாதா, இதோடய லைஃப் முடிஞ்சிருமான்னு கூட நீங்க கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. நோ, முடியாது. விசுவாசிங்க, ஏசப்பா மேல நம்பிக்கை வைங்க. சிச்சுவேஷன் வேர்ஸ்ட் ஆனாலும் ஏசப்பா அங்க வந்து இறங்கி வந்து அற்புதம் செய்வாங்க. அஹ் ரொம்ப வருஷமா ஏதாவது பிரச்சனை, ஆஹ் சொத்து தகராறு, அந்த மாதிரி எது இருந்தாலுமே வந்து ஆலயத்துல போய் நீங்க போய் ஆல்டர்ல போய் ப்ரே பண்ணலாம். இல்லைன்னா வீட்லயே பொருத்தனை பண்ணி டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஃபாஸ்டிங் இருந்து கூட நீங்க ப்ரே பண்ணலாம். ஆஹ் இல்லைன்னா ஒரு அஞ்சு அதிகாரம் நான் இன்னைக்கு படிக்கிறேன் ஏசப்பா அப்படி சொல்லிட்டு கூட நீங்க பொருத்தனை பண்ணி இருபத்தோரு நாள் இல்ல நாற்பது நாள் கூட படிக்கலாம். சோ ஏசப்பா கிட்ட சொல்லிட்டு நீங்க வந்து ஓ, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. கண்டிப்பா இந்த பிரச்சனை வந்து ஏசப்பா விடுதலை செய்வாங்க. நம்மளோட இருதயத்துல ஏசப்பா மேல அன்பும் விசுவாசமும் வேணும். மத்தது எல்லாத்தையும் ஏசப்பா இறங்கி வந்து அற்புதத்தை செய்யறதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க. நம்ம தான் இன்னும் விசுவாசிக்கணும். ஏசப்பா உயிரோடு இருக்காங்க, என் பக்கத்துல இருக்காங்க, இந்த காரியத்துல ஏசப்பா எனக்கு ஜெயத்தை தருவாங்கன்னு நம்ம இன்னும் முழுமானதாய் நம்பணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நல்ல நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமையட்டும். Have a blessed day.